Hi friends, hi friends, எல்லோரும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 15 ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து தக்காளி கடையில் தான் பண்ணியிருக்கேன். இன்னும் வலிச்சில் ஊற்றி தான் கொஞ்சமாக ரெண்டு பேருக்கு அடுத்து இட்லி தான் ரெடி பண்ணியிருக்கேன். கடியமாக இட்லி தான், கொஞ்சம் கல் மாதிரி தான் இருக்குது, வேறு வழி இல்லை. தோசை எனக்கு பிடிக்காதுன்னு நான் ஊற்றிட்டேன். டப்பு வந்து க்ளீன் பண்ணிட்டுருக்கேன். பார்த்தீங்களா, தெரியல பாருங்கள், நல்லா வெள்ளையாக இருக்குது. கொஞ்சம் வினிகர் ஒரு கரண்டி அளவு, ஒரு ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, அதுக்கடுத்து வந்து கொஞ்சமாக வந்து இது டிட்டர்ஜென்ட் போட்டுட்டு நல்லா வந்து இந்த இதில் போட்டுட்டிங்கன்னா க்ளீன் டப்புன்னு இருக்குது பாருங்கள், இதில் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து க்ளீனாக உங்களுக்கு வாஷ் ஆகிடும். இந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு தடவை செஞ்சிங்கன்னா நம்ம வந்து வாஷிங் மிஷின் வந்து ரிப்பேருக்குலாம் ஆகவே ஆகாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து 12 ஆக போகுது. இன்றைக்கி கொஞ்சம் க்ளீனிங் வேலைலாம் எடுத்துகிட்டு இருந்தேன். ரெண்டு நாள் உடம்பு சரியில்லைன்னா அடுத்த நாள் கொஞ்சம் சரியானா நம்ம அடுத்து ரொம்ப வேலை பார்ப்பேன். அந்த மாதிரி இப்போ என்ன பண்ணிடுறேன்னா அரிசி வந்து கழுவி நான் போட்டேன். அடுத்தது வந்து டின்னர் பாக்ஸ் இன்னைக்கு கட்டணும் பையனுக்கு, அதனால் வந்து சப்பாத்தி போடணும். அதுக்கு சைட் டிஷ்க்கு வந்து மஷ்ரூம் முட்டை காளான்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மஷ்ரூம் எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒன்று, பெரிய வெங்காயம், தக்காளி வந்து ரெண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது ரெண்டையும் வந்து இப்போ வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கேன். சும்மா ரஃபாக நல்லா தான் கட் பண்ணியிருக்கேன். ஒரு சுற்று, ஏன்னா இவங்க அப்படியே அப்படியே முழுசாக இருந்தால் தக்காளி திங்க மாட்டாங்களா, அதுக்காக லேசாக ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். அடுத்து இங்கே வந்து பீட்ரூட்டு பொரியல் செய்ய போகிறேன். தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் ஒன்றும் பாதியமாக சுற்றலாம் பார்த்தேன், ஆனாலும் கொஞ்சம் ஒரு மாதிரி பரவாயில்ல, நைஸாக அரையில் ஓரளவுக்கு அரைஞ்சிட்டு இதை வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே வந்து ஒரு பேன் போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் ஆயில் போட்டு நம்ம மஷ்ரூம் வந்து கிரேவி தாளிச்சிக்கலாம். வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், ஒரு குழிக்கரண்டி அப்படின்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். இதில் இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போதும். ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கணும். சின்ன ஸ்பூனில் தான் நான் போட்டுருக்கேன். இன்றைக்கி நான் பட்டை லவங்கம் போடாமல் செய்யலாம் அப்படின்னு பார்க்குறேன். பார்க்கலாம் எப்படி வருது அப்படிங்கிறத. டெய்லி பட்டை லவங்கம்னா அதுவுமே ஒரு கஷ்டம். இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காயம் தக்காளி இருக்கு இல்லையா, அதை சேர்த்துக்கணும். அப்படியே வதங்கட்டும். இதை அப்படியே கொஞ்சம் மூடி வைக்கலாம். இந்த பக்கம் வந்து கடாய் போட்டுருக்கேன். அதில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரைஸுக்கு வந்து குழம்பு வேணும் இல்லையா, அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குக்கரில் ஒரு கை துவரம்பருப்பு, பூண்டு, வெங்காயம், சின்ன வெங்காயம், கத்திரிக்காய் வந்து 2 கத்திரிக்காய் கட் பண்ணி போட்டு மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா கடைஞ்சிட்டு இதை தாளிச்சிக்க போகிறோம். அதுக்கு தான் இப்போ ஆயிலில் நான் விட்டுருக்கேன். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து கொஞ்சம் வடகம், நான் வெந்தயம் பருப்பில் போடல, அதனால் வெந்தயம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சீரகம், பெருங்காயம். நான் வந்து மிளகாத்தூள், அதாவது சாம்பார் பொடி வந்து இதில் அரை ஸ்பூன் சாம்பார் பொடி, ஒரு கால் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கேன் அதில். அதை நான் சொல்ல மறந்துட்டேன் பருப்பில் வேக வைக்கும்போது. இப்போ இது கூட நம்ம கொஞ்சம் உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை இருந்தால் போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் இருந்தால் நம்ம வதக்கி கொட்டிக்கலாம். நான் நிறைய வெங்காயம் சேர்த்துட்டேன் அதில். கருவேப்பிலை கொஞ்சம் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இது வந்து மஷ்ரூம் கிரேவிக்கு மஞ்சள் தூள், அப்புறம் மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூனு, சின்ன ஸ்பூனில் தனியா பவுடர் ஒரு ஸ்பூன், அடுத்து கொஞ்சம் மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன், அதில் உப்புமே இருக்குது. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இந்த மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். இதில் மண் இருக்கும், நல்லா நம்ம ஊற வச்சு வாஷ் பண்ணிக்கணும். உங்களுக்கு கிரேவியாக பதம் வேணாம்னா நீங்கள் வெங்காயம் இவ்வளோதான் சேர்க்க தேவையில்ல. ஒரு சின்னதாக ஒரு வெங்காயமாக ஒரு குட்டி தக்காளி இருந்தால் போதும். இதுலேயே நீங்கள் ட்ரையாக பண்ணால் சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். நம்ம இன்றைக்கி கொஞ்சம் கிரேவி பார்த்துட்டு செய்ய போகிறோம். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி. இப்போ இதில் வந்து நான் மட்டன் மசாலா பவுடரு ஒரு அரை டீஸ்பூன். நம்ம வந்து கரம் மசாலா வேறு எதுவும் சேர்க்கல, ஒன்லி மட்டன் மசாலா பவுடர் இல்லை சிக்கன் மசாலா பவுடர் இருந்தால் கூட சும்மா மைல்டான ஒரு ஸ்மெல்லுக்கு தான். அதிகமாக வந்து கரம் மசாலா ஸ்மெல்லு வேணாம் அப்படிங்கிறதுக்காக நான் செய்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பட்டை லவங்கம் சோம்பு எல்லாமே. இப்போ நான் வந்து இதில் கொஞ்சமாக மிக்சி ஜார் கழுவிட்டு இப்போ தண்ணியை சேர்த்து கொடுத்துறேன். கிரேவிங்கிறதுக்காக நான் இவ்வளோ தண்ணி விடுறேன். நீங்கள் அப்படியே விடாமல் கொஞ்சமாக விட்டால் போதும். இது அப்படியே மூடி இருக்கட்டும், நல்லா வேகட்டும் மஷ்ரூமு. ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். இங்கே வந்து நம்ம இந்த பருப்பு கத்திரிக்காய் நல்லா வெந்துருச்சு இல்லையா, இதில் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு கடைஞ்சிக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு 3/4 ஸ்பூன் உப்பு போடுறேன். பார்த்துட்டு வேணால் நம்ம போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சு, அதனால் நான் இப்படி மற்ற வச்சுட்டு கடைஞ்சிக்கிறேன். அப்படி இல்லை உங்களுக்கு வேகலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் மிக்சியில் போட்டுக்கோங்க. இல்லை கல் சட்டி இருந்தாலும் எடுத்து கடைஞ்சிக்கோங்க. எனக்கு கீழே முடிஞ்சு அதெல்லாம் எடுத்து கழுவ டைம் இல்லை, அதனால இப்படி கடைஞ்சிக்கிறேன். கடைஞ்சிட்டு காட்டுறேன். இப்போ நம்ம தாளித்து வச்சதை இதில் சேர்த்துலாம். நம்ம காரம் பத்தலைன்னா ஒரு காஞ்ச மிளகா கிள்ளி தாளிச்சுக்கோங்க உங்களுக்கு தேவைப்பட்டால். கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் வேணுங்கிறதுக்காக நான் வந்து ஒரு கொட்டை புளியை இப்போ வந்து நான் அதிலே போட்டுட்டேன் வேகும் போதே. ஒரு தக்காளி, சின்ன வெங்காயம் ஒரு பிடி, அப்புறமா வந்து பூண்டு ஒரு 4 பல், சாம்பார் பொடி ஒரு சின்ன ஸ்பூன்லேயும் மிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன், ஒரு பச்சை மிளகா இவ்வளவும் போட்டு வேக வச்சாச்சு. வேக வச்சு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சுட்டு இப்போ தாளித்து கடைஞ்சாச்சு. நல்லா சாதத்தில் விட்டு சாப்பிட ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ வந்து நல்லா ஒரு கத்திரிக்காய் பருப்பு கடையில் வந்து ரெடி ஆகிடுச்சு. சூப்பராக சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. அப்படியே மூடி வச்சிடலாம். இங்கே வந்து ஒரு குக்கரை போட்டிருக்கேன், தெரியுதா பாருங்கள். அதுக்குள்ளே என்ன வேலை பார்க்கலாம். சிம்மரில் போட்டு இங்கே வந்து மஷ்ரூம் ஓப்பன் பண்ணலாம். கொஞ்ச நேரம் ஹை ஃப்ளேமில் தான் போட்டுருந்தேன். சாரி, நம்ம உப்பு போடவே மறந்துட்டோம். உப்பு வந்து இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் போடுறேன், குட்டி ஸ்பூன் தான் கல் உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நல்லா சிம்மரில் போட்டாச்சு. இன்னும் 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். இங்கே வந்து நம்ம குக்கர் காயறதுக்குள்ளே நம்ம என்ன பண்ண போகிறோம், குக்கரில் தான் நான் பீட்ரூட் பொரியலை தாளிக்க போகிறேன். அதனால் இப்போ பீட்ரூட்டை டக் டக்குன்னு எல்லாத்தையும் அரிஞ்சு எடுத்துக்கலாம்.
இனிமேல் பீட்ரூட் கொஞ்சம் வதங்கி போச்சு. எப்போ கடைசியில் தான் செய்யறது, ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது செய்கிறதே இல்லை. வேறு காய்கறியெல்லாம் ஒன்றா வாங்கி வந்து வச்சோன்னா அது முன்னே போயிடுமே இது முன்னே போயிடுமே அதை ஒதுக்கி வச்சு கடைசியில் அது சத்து இழந்த பிறகு தான் வந்து அதை செய்ய வேண்டியதாக ஆகிடுது. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் கட் பண்ணிக்கலாம் பீட்ரூட். இப்போ வந்து தோல் சீவியாச்சு. நான் வந்து குக்கரில் தான் போட போகிறேன். அதனால் வந்து கொஞ்சம் பெருசாக தான் அரிவேன் எப்போவுமே. நீங்கள் வந்து ஓப்பன் பேனில் கடாயில் செய்கிற மாதிரி இருந்தால் சின்னதாக அரிஞ்சிக்கோங்க. எப்படி வருதோ கைக்கு நான் அந்த மாதிரி செய்துக்குவேன். டக்குன்னு இப்போ என்ன போட்டியாக வைக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதெல்லாம் இல்லை, போட்டி மாதிரியே தான் டெய்லியே வேலை நடக்கும். ஏன்னா சமையல் பண்ண ஆரம்பித்த டைமே பார்த்தீங்கன்னா 12 மணி உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ரைஸ் கழுவி வச்சுட்டு தான் உங்களுக்கு வீடியோவை நான் காமிக்க ஆரம்பித்தது. அப்போதுலேருந்து இப்போ பண்ணிட்டு தான் இருக்கிறேன். மஷ்ரூம் மட்டும் தான் வாஷ் பண்ணி கழுவி வச்சேன். அப்புறமா தான் எல்லாமே பண்ணிகிட்ருக்கிறேன். அதே சமயம் நம்ம பருப்பும் கத்திரிக்காய்க்கும் குக்கரில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா ரைஸை கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் இந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு சீக்கிரம் 1 ஹவரில் முடிச்சுக்கலாம் சமையலும். எனக்கு வந்து சப்பாத்தி போடுற வேலை இருக்கிறதுனால கொஞ்சம் மாவு பிசைகிற வேலையெல்லாம் இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் 1 ஹவரே அதிகம். அவ்வளோதான். இப்போ வந்து கட் பண்ணியாச்சு. இதுக்கெல்லாம் ஒரு மிஷினு, அது இது மிஷின் செய்யறதோட நம்மளே சீக்கிரம் செய்திடலாம். அவ்வளோதான், கட் பண்ணிவிட்டேன். ஒரு பச்சை மிளகாய் சும்மா உடச்சி அப்படியே போட்டுக்கிறேன் காரத்துக்கு. சின்னதாக ஒரு வெங்காயத்தையும் கட் பண்ணிட்டேன். அப்புறம் அல்சர்ன்றீங்க, பச்சை மிளகாய் எடுக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்கலாம். எனக்கு தெரியல, நான் அதிகமாக எடுக்கல. எதுக்காக தேவைப்பட்டது 1 2 யூஸ் பண்ணிக்க தான் செய்கிறேன். ஒரு வேளை எடுக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சு அதை பற்றி சொல்லுங்கள். பச்சை மிளகாய் சேர்க்கலாமா சேர்க்கக்கூடாதா அப்படின்னு. இப்போ வந்து குக்கர் நல்லா காஞ்சிட்டு இருக்கு இல்லையா, சிம்மரில் தான் போட்டிருக்கேன். அதுக்குள்ளே நான் பீட்ரூட்டை கட் பண்ணிட்டேன். கடுகு, உளுந்து, கொஞ்சமாக சீரகம், நம்மளோட சீரகம், இது வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகா எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து விட்டோம். இது எல்லாமே வதங்கி இருந்துச்சுன்னா கொஞ்சம் கேரட்டோ இல்லை பீட்ரூட்டோ ஏதாவது காய்கறி குக்கரில் வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப குயிக்காகவே ஆகிடும். அது ஒரு சின்ன டிப்ஸு, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. என்ன பண்ண முடியும், ஏதோ நம்ம வந்து வேலையை பார்த்து தான் தீரணும். அதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பச்சை மிளகா காரமே அதுக்கு போதும். நீங்கள் வேணால் காஞ்ச மிளகா கூட கிள்ளி போட்டுக்கலாம், உங்களோட விருப்பம் தான் அது. கொஞ்சம் உப்பு இந்த அளவுக்கு போதும், ரொம்ப வேண்டாம். பூண்டு தட்டி போடுற மாதிரி இருந்தால் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் போடலை. கொஞ்சம் தண்ணி, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். பூண்டு போடலாம், இல்லை இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடலாம், சின்ன கொஞ்சோண்டு தான். அதான் மூடி போட்டு ஒரு 2 விசில் வச்சுட்டு நம்ம எடுத்துட்டோம்னா அழகாக வெந்துடும். பீட்ரூட் இறக்கிடலாம். இதுக்கு ஒரு விசில் கண்டிப்பாக வைக்கணும், 1 இல்லை 2. அடுத்து இங்கே பார்த்துக்கலாம், நம்ம மஷ்ரூம் என்ன ஆனாரு. சிம்மரில் போட்டுட்டு நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு பார்த்தீங்களா. சில பேர் தேங்காய்லாம் ஊற்றி வைக்கிறாங்க. ஆனால் நான் இன்றைக்கி தேங்காய்ங்கெல்லாம் ஊற்றலை, வேண்டாம். எப்போ பார்த்தாலுமே தேங்காவாகவே இருக்குது. உப்பு டேஸ்ட் பார்த்துக்கலாம், செக் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே வந்து நம்ம கசூரி மேத்தி ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன். அதாவது காஞ்ச வெந்தய இலை. இது வாங்கி வச்சுக்கோங்க, எல்லாத்துக்குமே நல்லது. நல்ல ஒரு ஃப்ளேவரும் கொடுக்க, அதே சமயம் பாடிக்கும் ரொம்ப நல்லது ஹெல்த் வைஸ் பார்க்கும்போது. இப்போ நம்ம அதையும் போட்டாச்சு. இப்போ அப்படியே மூடிட்டு ஒரே ஒரு நிமிஷம் மூடி வச்சு நம்ம ஆஃப் பண்ணிக்க வேண்டியது தான். அப்படியே கிரேவி போகிறோம். இது ஒரு 3 பேருக்கு சாப்பிட்ற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ஒரு பேக்கெட் மஷ்ரூம் 200 கிராமு 2 மினிட்ஸ் ஆகட்டும். இங்கே வந்து குக்கர் வந்து விசில் வந்துடுச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் இருக்குது, எடுத்துடலாம். இங்கே வந்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு, போதும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இன்னும் கூட எண்ணெய் ஊற்றுறவங்க ஊற்றுவாங்க, நமக்கு வேணாம், நம்மளுக்கு போதும் இது. ஓகேங்களா? அவ்வளோ. இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இதுவே திக்காக ஆகிடும் உங்களுக்கு. அவ்வளோதான். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொத்தமல்லியும் மேலே போட்டு விட்டுடலாம். எப்போவுமே கடைசியில் கார்னிஷ்க்கு போடுறத விட அந்த டிஷ்ஷில் வந்து முதலே கொஞ்சம் சேர்த்துட்டோம்னா நம்மளுக்கு அந்த ஃப்ளேவரு, அதே சமயம் அதோட சத்துக்கள்லாம் நல்லாவே இறங்கும். இது ஒரு சின்ன டிப்ஸ். அதுக்கப்புறமா நீங்கள் கார்னிஷ் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்புறம் பொரி எல்லாத்தையும் எடுத்து போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதனால் அதில் வெந்து அதனுடைய சத்து இறங்கினா நல்லது. ஓகேவா? இப்போ நம்மளோட மஷ்ரூம் கிரேவி வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிள். குக்கரில் பண்ணால் இன்னுமே நிறைய கிரேவி மாதிரி வரும். நான் அதுக்கு தான் கொஞ்சம் அரைச்சி போட்டேன். குக்கரில் பண்ணோம்னா அரைக்க தேவையில்லை, நம்ம ஒரே விசில் இருக்கலாம். குக்கர் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணி ஒரு ஒரு செகண்ட் தான் ஆயிருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணி தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. சும்மா லேசாக அது மேலே இருக்கும் இல்லையா, அதுதான் அப்படி வசுவில் வச்சு நம்ம எடுத்துடணும். வதக்கி எடுத்துட்டோம்னா அந்த தண்ணி இல்லாமல் பொரியல் ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் தேங்காய் துருவி கூட போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் தேங்காய் சேர்க்கல, அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது பவுல் சேஞ்ச் பண்ணிக்கலாம். பீட்ரூட் பொரியல் ரெடி. இங்கே பார்த்தீங்கன்னா பீட்ரூட் பொரியல் நான் எடுத்த உடனே பாருங்க, ஆவி சூடு பறக்க தெரியுதுங்களா? குக்கர் அப்படியே தேய்ச்சிட்டேன், கொஞ்சமாக தண்ணி விட்டு. அந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பார்த்தீங்கன்னா க்ளீனாக வந்து ஆகிடும். எதுக்கு நான் இதை சொல்ல வரேன் பார்த்தீங்கன்னா, நம்ம கவுச்சியெல்லாம் செய்வோம் இல்லையா, நான்வெஜ் மட்டன் சிக்கன் எல்லாம் குக்கரில். அப்போ நீங்கள் ஆற வச்ச பிறகு நீங்கள் தேய்ச்சி எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு க்ளீனாக ஆகாது, சீக்கிரமாகவும் தேய்க்கவே முடியாது. பாருங்க எப்படி க்ளீன் ஆகிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சூடாக இருக்குது, கொஞ்சம் தண்ணியில் அப்படி அலசிட்டு அந்த ஹீட் வந்து இருக்கணும் உங்களுக்கு அந்த குக்கரில். இப்போ காமிச்செல்லாம் ஆவி பறந்தது பார்த்தீங்களா உங்களுக்கு, அவ்வளோதான். இது ஒரு நல்ல டிப்பாக இருக்குது, நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். நம்ம மட்டன் சிக்கன் செஞ்சுட்டு எல்லாம் சாப்பிட்டு கடைசியில் வந்து எடுத்து வைக்கும்போது அது வேறு விஷயம். பட் இன்னொரு பாத்திரத்தில் நம்ம எடுத்துகிட்டு இது க்ளீன் பண்ணுறோன்றப்போ உடனே க்ளீன் பண்ணிடணும். இப்போ டைம் பாருங்கள், மணி 12:30. நான் சொன்னேன் இல்லை, நான் வந்து 10 நிமிஷத்துக்கு 12 மணி காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. பட் 10 நிமிஷம் முன்னாடி வந்து ரைஸ் வந்து கழுவி வச்சுட்டு பருப்பை வேக வச்சுட்டு கத்திரிக்காய், அதுக்கப்புறம் தான் நான் இதை உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருந்திருப்பேன். அது ஒரு 10 மினிட்ஸ் வச்சா கூட உங்களுக்கு இப்போ 40 நிமிஷம் தான் ஆயிருக்கு. இப்போ வந்து சப்பாத்தி போட வேண்டியிருக்கு. இப்போ அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு 40 மினிட்ஸில் நம்ம சமையல் முடிச்சுட்டோம். இப்போ வந்து சப்பாத்தி பிசையணும் இல்லையா, அதுக்காக தான் நான் டைம் காமிச்சேன். கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கிட்டேன், உப்பு நான் வந்து அளவெல்லாம் அளந்து ஊற்றுறதில்ல. ஒரு டம்ளருக்கு அரை டம்ளர் தண்ணி பிகினர்ஸ்க்கு, ஒரே ஒரு ஸ்பூன் ஆயில், அவ்வளோதான். நான் வேறு எதுவுமே சேர்க்கறதில்ல. நான் எப்பவுமே கையில் தான் மாவு பிசைவேன் இல்லையா, அதே மாதிரி கையில் தான் பிசைய போகிறேன். இப்போ சாரி, கரண்டியில் பிசைவேன், சாரி அதை தான் செய்ய போகிறேன். அவ்வளோதான். இப்போ மாவு போட்டு வந்துட்டேன் நான். தோராயமாக தெரியும் அந்த அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். நீங்கள் ஒரு கப்பு மாவுக்கு அரை கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. பத்தலைனா கூட சேர்த்துக்கலாம். இப்போ நாங்கள் முன்னாடியே தான் பாருங்கள் மிக்ஸ் பண்ணுறேன், வேறு எதுவுமே நான் போடல. அந்த ஒரு ஸ்பூன் எண்ணெய் தான், உப்பு தான். ரொம்ப ஈஸி. அதுக்காக அதுக்குள்ளே வைக்கிற டூல்ஸ் எல்லாம் விற்கிது, அதெல்லாம் வாங்கவே வாங்காதீங்க. இது கொஞ்சம் ஜாஸ்தி மாவு தான். நீங்களாம் வந்து டெய்லியே பிசைஞ்சு சுட போகிறீங்கன்னா இந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். கை வச்சுட்டு இருக்க வேண்டியது இல்லை. 2 நாளைக்கு நீங்கள் பிசைஞ்சு வச்சுட்டா கூட டெய்லி சப்பாத்தி சாப்பிட்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் நிறைய வீடியோஸில் உங்களுக்கு போட்டிருப்பேன், இருந்தாலும் நான் காட்டுறேன். பார்த்தீங்களா, எல்லாமே சேர்ந்து வந்துடுச்சு பார்த்தீங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இப்போ கையில் வந்து தண்ணியோ எண்ணெயோ ஏதோ போட்டுக்கலாம்.
நான் இன்றைக்கி தண்ணி தான் போடுறேன். இங்கே பாருங்க, தண்ணி தெரியுதா? இப்போ தண்ணி கையை நனச்சிக்கிட்டு சேர்ந்து எல்லாம் பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்த பிறகு தான் நீங்கள் இந்த வேலையை கையை வைக்கணும். அதில் கையே வைக்காமல் மாவு பேசுறேன்ட்டு கை வைக்கிறீங்களேன்னு சில பேர் கமெண்ட் கூட பண்ண நினைக்கலாம். பட் அப்படி கிடையாது. கையே நம்ம வைக்காமல் இப்போ வந்து கடைசியாக தான் வைக்கிறோம். போட்டு கைக்குள்ள நல்லா போட்டு கையிலலாம் ஒட்டி அதை எடுத்து விட்டுக்கிட்டு இவ்வளோதான். இங்கே பாருங்க, இப்படி இருக்குல்ல, நல்லா இப்படி 4 அடி போட்டிங்கன்னு வைங்க, சூப்பராக வந்து சாய்க்கும். இங்கே பார்த்து கையில் பார்த்துக்கோங்க, ஏதாவது ஒட்டிக்குதா பாருங்க, தெரியுதா? இதுதான். இதை நம்ம அதிலே அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும் நம்மளால். அவ்வளோதான். இப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு நீங்கள் சப்பாத்தியை போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ கை வச்சா என்ன, அது வச்சா என்ன நீங்கள் யோசிக்கலாம். அதை விட இது ரொம்ப சுலபம். அப்படி தூக்கி தூக்கி போடுங்க. உங்களுக்கு வேணும்னா எண்ணெய் போட்டு கூட நீங்கள் அது மேலே போடலாம். அவ்வளோதான். அப்படியே மூடி வச்சுட்டா ஊறிக்கும். இங்கே வேணும் பார்த்தீங்களா, கையில் எதுவுமே ஒட்டல. இந்த ட்ரிக்ஸை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சமையல் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. சாதமும் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், வார்மர் போயிடுச்சு, ஆரஞ்சு ரெடி தெரியுதா இங்கே? அவ்வளோதான். வார்மர் போயிடுச்சு, அது அப்படியே சூடாகவே இருக்கும். வெந்துட்ட பிறகு தான் வார்மருக்கே போகும். இப்போ இந்த மஷ்ரூம் கிரேவி அங்கே ரெடியாக இருக்குது. இங்கே வந்து கத்திரிக்காய் பருப்பு போட்டு கடைஞ்சதும் ரெடியாக இருக்குது. அடுத்து வந்து இங்கே வந்து பீட்ரூட் பொரியலும் ரெடியாக இருக்குது. ரசம் மட்டும் நான் வைக்கல, நேற்று இருக்குது, நான் வச்சுக்கிட்டேன் ஒரு ஆளுக்கு. வீட்டில் ஒருத்தர் தயிர் ஃப்ரிட்ஜில் வேறு இருக்குது. நான் வந்து இது கொஞ்சம் வெளியில் இருக்க தயிர் சாப்பிட்லாம்னு நீங்கள் வச்சுருக்கேன். இவ்வளோதான் இன்றைக்கி லஞ்சு. சப்பாத்தி மாவு செஞ்சாச்சு இல்லையா? இப்போ சப்பாத்தி போட்டுட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு டின்னர் பாக்ஸ்க்கு வைக்கும்போது. இங்கே வந்து டின்னர் பாக்ஸ் சப்பாத்தி சுட்டுட்டேன், இங்கேயுமே சுட்டுட்டேன். இப்போ வந்து இங்கே டின்னர் பாக்ஸுக்கு வந்து நம்ம மஷ்ரூம் கிரேவி வச்சுக்கலாம். காளான் கிரேவி. இது வந்து ஒருத்தருக்கு பிடிக்காது, இருந்தாலும் சாப்பிட்டோம், நம்ம என்ன பண்ண முடியும்? நல்லா வச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ இது அப்படியே மூடிடலாம். வந்து சாதம் போட்டேன். இப்போ வந்து கத்திரிக்காய் பருப்பு கடையில் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். திக்காகவே கடைஞ்சிட்டேன் நான். ஏன்னு பார்த்தீங்களா, தனியாக வச்சா ஜாஸ்தி ஆகிடும்ல, அதனால் கொஞ்சமாக நெய்யும் போட்டேன். சாதாரண நெய்யெல்லாம் நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். வாயில் புண்ணு, என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள். நான் எல்லா பொரியலுமே வச்சுக்கிட்டேன். போயிட்டு சாப்பிடுவோம். ரசம் இருக்குது, தயிர் இருக்குது, போய் பசங்க சாப்பிடுவோம். நெய் போட்டிருக்கேன். நான் ஃபேன் ஆஃப் பண்ணிடலாம். சாதம் சுடுது, ஆனாலும் ஆறி அது நல்லா தான் இருக்குது. காரம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் வாய்க்கு புளிப்பு வேணும்னு நான் வந்து குடம்புளி ஒன்று போட்டேன், அதில் ஒரு பீஸு. உங்களுக்கு அந்த புளிப்பு டேஸ்ட்டு பிடிக்கலன்னா நீங்கள் தக்காளியே ஒன்று எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கத்திரிக்காய் பருப்பு கடைகளுக்கு நான் ஒரு தக்காளி போட்டேன், நீ ரெண்டாக போட்டுக்கிட்டீங்க. ஒரு கை ஒரு பிடி பருப்பு, துவரம் பருப்பு, 4 பல்லு பூண்டு, ஒரு பிடி சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு. போட்டு நல்லா பெருங்காயம்லாம் போட்டு நல்லா தாளிச்சாச்சு. நல்லாயிருக்கும் கடைஞ்சி. நல்லாயிருக்கு, சாப்பிடுவோம்.